ஹலோ
மச்சான், இன்னைக்கு நம்மளோட ஹீரோட படம் வந்திருக்கு. தியேட்டருக்கு போகிறோம், கம்பியை உடைக்கிறோம், டிக்கெட் எடுக்கிறோம், வாந்தியை போடுறோம், பெஸ்ட்டு ஷோ படம் பார்க்குறோம். எப்படியாச்சும் வந்துடுறா.
மச்சான், இன்னைக்கு என்னால் வர முடியாதுடா.
வர கிடைக்காதா? என்னடா சொல்கிற?
ஆமாண்டா, என் மாமியாருக்கு இடுப்பு சுளுக்கிடுச்சுடா. ஈவினிங் மருந்து வாங்கி கொடுக்க போகணும்டா.
சரிடா, இடுப்பு சுளுக்கினா உங்கள் மாமியவே நீ டாக்டர்கிட்ட காட்டிட்டு ஈவினிங் படத்துக்கு வந்துரு.
இல்லைடா, என் மாமியார்ட இடுப்பு ரொம்ப பெருசு, அது சுகமாக ஒரு ரெண்டு மூணு நாள் சரியாகும்டா.
ஆமாண்டா, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம படம் பார்க்க போகிறது சரியில்லை தான். படத்தை விட உன் மாமியாரை இடுப்பு தாண்டா ரொம்ப முக்கியம். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வேணா கூட போய் படம் பார்த்துக்கொள்ளலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லைடா. நீ மாமியாரை இடுப்பை பார்த்துக்கோ. அண்ணே, மரக்கறி சாப்பாடு ஒன்று போடுங்களேன்.
கொஞ்சமாடி தம்பிக்கு ஒரு மரக்கறி சாப்பாடு ஒன்று போடு. தம்பி, நேத்து நைட் ஷோ பார்த்தீங்களா? சுவர் இந்த முறை ஒஸ்கார் விருந்து தான். ஹீரோ என்டி ஆவா, முட்டை ரைஸுக்குள்ள கோழி துண்டு இருந்த மாதிரி ரெண்டு பக்கம் சொப்பார் வரும், சும்மா சுக்கு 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 சுக்குன்னு. நடுவில் ஹீரோ பைக்கில் வருவான், வைங் வைங் வைங். அமெரிக்காக்காரன் அங்கனக்கே காலடியில் வைக்கிறான் ஒஸ்கார் விருந்த. அப்புறம் அடுத்த சீனில் கழுத்தை வெட்டுவான், தலை சும்மா முட்டை ரோல் பொரியிற மாதிரி சொயிங் வைங் வைங் வைங்னு வரும். அந்த இடத்துல போடுவான் இன்டர்வலை. எனக்கு பொப்கார்ன் வாங்க காசு இல்லை.
புகையிரதமானது கண்டி இருந்து மாத்தறை வரை செல்லவிருக்கிறது.
மாப்பிள்ள படம் எடுத்து வச்சிருக்கானுங்கடா. இண்டலுக்கு அப்புறம் தங்கத்தை கப்பலை கடத்திட்டு போற நேரம் போட்டானுங்கடா ஒரு பிஜிஎம். ஏஆரமா இதுல தோத்துனா பாத்துக்கேன்.
ஆ
அடே, கப்பல்ல இருந்து தங்கத்தை எடுத்துட்டு ஹெலிகாப்டர்ல ஏறி சும்மா வருவான் பாரு. ம்.
ஓ, நைட்டியை போட்டுக்கிட்டு அவ போட்ல வருவா பாரு, நைட்டி அப்படியே பறக்கும்.
மச்சான், நைட்டி பறக்கும். அந்த நேரத்துல குண்டொண்டு வெடிக்கும். அப்ப ஹீரோ வருவான் பாரு.
ஹீரோ வருவான் பாரு. வந்து வாழைப்பழத்தாலே வில்லன்ட மூஞ்சில வீசி அடிப்பான் பாரு.
படம் பாத்தீங்களா?
படம் பார்த்தீங்களா?
படத்தோடைய ஆரம்பத்தில்
அடுத்து இந்த படத்தோட ஸ்டோரி
ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வர்றாரு.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு. கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு. கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெ
இவனா?
ஹலோ மச்சான், இன்னைக்கு படம் பார்க்க போக ரெடி தானே அப்ப நீ?
என்னடா படம்? ஆ, ரெண்டு சொப்பர் வரும், ஹீரோ அப்படியே வந்து என்ட்ரி ஆகுவான், காத்தடிக்கும், ஹீரோயின்ட்ட நைட்டி அப்படியே பறக்கும். கடைசியில் ஹீரோ வாழைப்பழத்தாலேயே அடித்து வில்லனை கொல்லுவான். இது தாண்டா படத்தோட கதையே.
டேய், நான் என் மாமியார் இடுப்பு வலியை பார்த்துக்கிட்டு இருக்க நேரம் நீ போயிட்டு படத்தை பார்த்து முடிச்சிட்டேன்னா?
நான் எங்கடா படம் பார்த்தேன்? காலையில எழும்பி கண்ணை திறக்கிறதுல இருந்து நைட் தூங்குறது கண்ணை மூடுற வரைக்கும் படத்தோட கதையை சொல்லி சொல்லியே சாகடிக்கிறானுங்கடா. ஏண்டா ஒரு படம் பெஸ்ட்டு ஷோ பார்த்தா கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களாடா? வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸை போடுறதும் சோசியல் மீடியாவில் வீடியோ எடுத்து போடுறதும் அவன் கோடி கோடியாக செலவு பண்ணி படத்தை எடுத்து வச்சா நீங்கள் பெஸ்ட்டு ஷோ படம் பார்த்துட்டு போகிற வாரம்ட்டெல்லாம் கதை சொல்லி கதை சொல்லி அடுத்தவனை படம் பார்க்க விடாம போடுறீங்களேடா. இனி சரி பெஸ்ட்டு ஷோ படம் பார்த்தா தயவு செய்து வாய் மூடிட்டு கொஞ்சம் சும்மா இருந்து தொலைங்கடா.
ஓகே மச்சான்.
அண்ணே விடாமூச்சி பார்த்தீங்களா அஜித்?
ஐயோ சாமி, நான் விஜய் ஃபேன்டா, ஆள விடுங்கடா.
ஓய் ஓய் ஓய்.